ஹாய்ங்க, welcome to our channel. இப்போ வந்து எல்லா ஊர்லேயுமே மழை பெய்யுதுங்க. ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து சளி காய்ச்சலெல்லாம் நிறைய வருது. அதுக்கு வந்து நம்ம வீட்லேயே வந்து இந்த கருநொச்சி தழை, இது வந்து கருநொச்சி தழைங்க. அடுத்து வந்து தைலத்தழை வச்சுருக்கிறேன். இது வந்து கற்பூரவள்ளி தழை, அப்புறம் துளசி தழை, இதெல்லாம் போட்டு த தைலத்தழை, துளசி தழை, கற்பூரவள்ளி தழை, கல்லுப்பு ஒரு கைப்பிடி, மஞ்சத்தூளெல்லாம் போட்டு ஒரு குண்டாவில் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் மாட்டம் நல்லா கொதிக்க விடணுங்க. தள தள தளன்னு கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு ஆவி பிடிக்க கொடுக்கலாம். பெரியவங்களும் இந்த ஆவி பிடிக்கலாங்க. குழந்தைகள்னால் ஒரு பத்து வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க ஆவி பிடிக்கிறதுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா பத்து வயசுக்கு சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அதனால மூச்சு தாங்க முடியாது, அதனால வேணாம். கொஞ்சம் பெரிய குழந்தைங்களா இருந்தால் இந்த மாதிரி ஆவி பிடிக்கலாங்க. இது வந்து நம்ம கடையில் ஆவி மாத்திரைன்னு விற்பாங்க. அது வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்கும். குழந்த ஒரு சில ஒரு சில குழந்தைங்களுக்கு சேராது. ஆனால் இப்போ நம்ம போட்டு இந்த தழைகளெல்லாம் போட்டு ஆவி பிடிச்சோம் அப்படின்னா இது வந்து நூறு பர்சன்டேஜ் வந்து இயற்கையானது. இது வந்து பக்க விளைவுகள் எதுவுமே ஏற்படா ஏற்படுத்தாது. நான் என் பையனுக்கு தான் கொடுக்குறேன். என் பையனுக்கு பதினாறு வயசு ஆச்சுங்க. அவனுக்கு ரெண்டு நாளாக நல்லா சளி. நான் சளி இருமல் ரொம்ப நெஞ்சு சளி பிடிச்சிடுச்சு இந்த மழையில் நனைஞ்சு. அப்போ வந்து அவன் ரொம்ப இரும்பிகிட்டு இருந்தான். அதனால் வந்து நான் ஃபஸ்ட் நாளே அவனுக்கு சளி பிடிச்ச ஃபஸ்ட் நாளே இந்த ஆவி பிடிக்கிறதுக்கு கொடுத்துட்டேங்க. அடுத்தது வந்து ஒரு ம மல்லி காப்பி, சுக்கு மல்லி காப்பி வச்சு கொடுக்க போகிறேன். காலையில் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் கொடுத்தோம்னா போதும். அதுக்கு வந்து மல்லி ஒரு கைப்பிடி, ஒரு இன்ச்சு சுக்கு, ஒரு ஏலக்காய், அப்புறம் நாலஞ்சு குருமிளகு போட்டு நல்லா தட்டிக்கணுங்க. இந்த காப்பி குடிச்சிட்டு அந்த ஆவியும் பிடிச்சிட்டோம்னா சளி வந்து ஓரளவுக்கு மட்டாயிரும். நம்ம அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போகிறதுனா கூட போய்க்கலாம். நான் டாக்டர்கிட்டயே போக வேணான்னு சொல்லுங்க. தண்ணி வேணுங்கிற அளவுக்கு நம்மளுக்கு எத்தனை பேர்த்துக்கு காப்பி வேணுமோ அத்தனை தண்ணி ஊற்றி, நாலு டம்ளர்னால் நாலு டம்ளர் ஊற்றிட்டு நம்ம தட்டி வச்சதே போட்டு நல்லா கலக்கி விட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. கொதிக்க விட்டுட்டு இது கூட வந்து நம்ம கரும்பு சக்கரை போ இல்லைன்னா பனங்கருப்பட்டி, பனங்கல்கண்டு இதெல்லாம் போ எது எது வேணும் எது இருக்குதோ அதை போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி ஒரு டம்ளர் கொடுத்துர்லாங்க. ஆனால் ஆவி வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் அந்த தலையிலெல்லாம் போட்டு பிடிச்சாலுமே ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் பிடிக்கணும். காப்பி வந்து காலையில் ஒரு டைம், மா சாயந்தரம் ஒரு டைம் கொடுக்கலாம். நம்ம வந்து பால் காப்பி சளி பிடிச்சிட்டாலே வந்து குழந்தைங்களுக்கு பால் ஊற்றி எதுவுமே கொடுக்கக்கூடாது. ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு, காஃபி, டீ எதுவுமே கொடுக்கக்கூடாது. நம்மளும் சளி பிடிச்சா அந்த மாதிரி குடிக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி சுக்குமல்லி காப்பி வச்சு குடிச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸுங்க.